ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள்: தேங்காய், அரிசி, பாசிப்பருப்பு, வெந்தயம், ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை, வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய், நெய். இப்பொழுது நம்ம அரிசி ஒரு 2 கப் அரிசி போட்டுக்கிறோம். இது நம்ம கிரேவி தான் நமக்கு வேண்டாம். பச்சை பயிர், பாசிப்பயிறு கொஞ்சம். இது நமக்கு வந்து ஹெல்த்தியானது கூட. வெந்தயம் குளிர்ச்சி, தேங்காய் பால், வெந்தயம் எல்லாமே நம்ம குளிர்ச்சி. அப்புறம் நம்ம அரிசி நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். வாஷ் பண்ணி கொஞ்சம் நல்லா தண்ணி வச்சுக்கோங்க. சைடில் நம்ம தேங்காய் துருவிக்கிட்டு பாலை எடுத்து வச்சுருக்கோம், தேங்காய் பால். இப்போ அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம் சேர்த்தாச்சு. பூண்டு உடலுக்கு ரொம்ப நல்லது. இப்போது பிள்ளைங்க வந்து வயிற்று புண்ணு, வாய் புண்ணு இருக்குன்னா கீரை இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பாடு செய்ய நேரம்னா கூட இந்த மாதிரி தேங்காய் பால் சாதம் செஞ்சு நம்ம கொடுத்துடலாம். காரத்துக்கு நம்ம எதுவும் போடலை. ஒரே ஒரு பச்சை மிளகாய், தேவையான மிளகாத்தூள் சேர்க்கலாம், இல்லைனா இல்லை மஞ்சத்தூள் கொஞ்சம் போதும். இது நம்ம வந்து கிரேவி எதுவுமே வேண்டாம். அப்படியே நம்ம குக்கரில் ஒரே ரைஸ் வச்சு நம்ம சாப்பிட்றலாம். வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை போட்டாச்சு. உப்பு தேவையான அளவு நம்ம போட்டுருவோம். இப்போது இது பார்த்திங்கன்னா உடலுக்கு வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தேங்காய் பால். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் வந்து 2 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணின்ற மாதிரி நான் வந்து 3 கப்பு வரைக்கும் பால் சேர்த்துப்பேன். ஒரே ஒரு கப்பு மட்டும் தான் தண்ணி சேர்ப்பேன். நம்ம பாசி பருப்பு வெந்தயம்லாம் போகிறதுனால இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் தான் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். நிறைய தேங்காய் பால் நல்லா கெட்டியான முறையில் பண்ணுங்கள். இதை வந்து நம்ம வெயில் காலத்தில் நமக்கு ரொம்ப சுட மழை காலத்தில் கூட நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு அவசரமாக இருந்தால் நம்ம செஞ்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் நம்ம போடுறோம், ஏன்னா அரிசி வந்து ஒன்றோட ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா நெய் ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. குக்கர்லேயும் செய்யலாம், வெளியும் செய்யலாம். சுட சுட சாதத்தை நெய்யை ஊற்றி சாப்பிட்றப்போ ரொம்ப அருமையாக, டேஸ்ட் அருமையாக இருக்கும். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் கொடுத்தீங்கன்னா உடலுக்கு மிக நல்லது. அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், நம்ம இன்றைக்கி இந்த நாள் நம்ம இந்த நேரத்தில் நம்ம இப்படி இருக்கோம். இதே நாள் போன வருஷம் நம்ம எப்படி இருந்தோம்னு தெரியாது. அடுத்த வருஷம் நம்ம எப்படி இருப்போம்னு நமக்கு தெரியாது. அதனால் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து சந்தோஷமாக வாழ பழகிக்கணும். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்று விஷயத்தை புதுசாக கற்றுக்கணும். இதெல்லாம் வந்து இயல்பாக தெரிஞ்ச விஷயந்தான். ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம வந்து கவனத்தை செலுத்தினா நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் சரியாகும். இங்கே பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.